வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளில் பொறுப்பான நிர்வாகத்தை உறுதிப்படுத்த வகை செய்யும் ஆதி கர்மயோகி திட்டம் தொடர்பான தேசிய மாநாடு இன்று புதுதில்லியில் நடைபெறவுள்ளது. சிறு விவசாயிகளின் நலனுக்காக வேளாண் அறிவியல் மையங்களை வலுப்படுத்துவது அவசியம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தீபாவளியை முன்னிட்டு இன்று 2165 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். விருதுநகர், தூத்துக்குடி உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு இந்தியாவின் லக்ஷயா சென் முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளில் பொறுப்பான நிர்வாகத்தை உறுதிப்படுத்த வகை செய்யும் ஆதி கர்மயோகி திட்டம் தொடர்பான தேசிய மாநாடு இன்று புதுதில்லியில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தொடங்கி வைக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்த வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தொலைநோக்கு பார்வையின் கீழ் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகள் முழுவதும் முழுமையான வளர்ச்சி அடைவதற்கு மத்திய அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் தொடர்பாக இதில் விவாதிக்கப்படவுள்ளது. மத்திய பழங்குடியினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு ஜுவல் ஓரம், இணையமைச்சர்கள், மத்திய மற்றும் மாநில அரசு அதிகாரிகள், மாவட்ட நீதிபதிகள் உள்ளிட்டோர் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். சிறு விவசாயிகளின் நலனுக்காக வேளாண் அறிவியல் மையங்களை வலுப்படுத்துவது அவசியம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். நேற்று புதுதில்லியில் அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற உயர்மட்டக் கூட்டத்தில் நாடு முழுவதும் உள்ள இந்த மையங்களை மிகவும் பயனுள்ளதாகவும் அதிகாரம் பெற்ற அமைப்பாகவும் மாற்றுவதற்கான உத்திகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் பேசிய அமைச்சர், நாடு முழுவதும் தற்போது 731 வேளாண் அறிவியல் மையங்கள் இருப்பதாகவும் அவற்றை விரிவுபடுத்துவது அவசியம் என்றும் கூறினார். விவசாயிகளுக்கு வேளாண் அறிவியல் தொழில்நுட்பம் குறித்து பயிற்சி அளித்தல், புதிய கண்டுபிடிப்புகளை அறிமுகம் செய்தல் ஆகியவற்றில் இந்த மையங்கள் முன்னுரிமை அளித்து செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். ஒருங்கிணைந்த விவசாயம் மற்றும் இயற்கை வேளாண்மையை ஊக்குவிப்பதோடு அதற்கான மாதிரி முயற்சிகளை வேளாண் அறிவியல் மையங்கள் உருவாக்க வேண்டும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டார். தீபாவளியை முன்னிட்டு ஏராளமானோர் இன்றும் நாளையும் சொந்த ஊர்களுக்கு செல்லவுள்ளதால் விரைவு போக்குவரத்துக் கழகம் சிறப்பு பேருந்துகளை இயக்குகிறது. இன்று 2165 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சிறப்பு பேருந்துகளுக்கான ஏற்பாடுகளை நேற்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
தீபாவளி திருநாளை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு செல்பவர்களுக்கும் பல்வேறு இடங்களில் பணியாற்றுபவர்கள் அவரவருடைய சொந்த ஊருக்கு செல்வதற்கும் வழக்கமாக இயங்குகின்ற பேருந்துகளை விட கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை 2165 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. சனிக்கிழமை 1935 பேருந்துகளும் ஞாயிற்றுக்கிழமை 1040 சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகிறது.
இதல்லாமல் ஒவ்வொரு நாளும் 2092 வழக்கமான பேருந்துகள் இயக்கப்படும். கடந்த ஆண்டுகளை விட மக்கள் கூடுதலாக முன்பதிவு செய்து அரசு போக்குவரத்து கழக பேருந்தில் பயணிக்க முன்வந்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு 1,68,132 பேர் மொத்தமாக முன்பதிவு செய்து பயணித்தவர்கள். ஆனால் இந்த ஆண்டு இதுவரை மட்டுமே 2,27,441 பேர் முன்பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே மிக சிறப்பான முறையில் பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் இடைஞ்சல் இல்லாமல் பயணத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுப்படி இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
இந்நிலையில் தீபாவளிக்காக ஏராளமானோர் சொந்த ஊர் செல்வதால் ரயில் நிலையங்களில் அதிகமான கூட்டத்தை காண முடிகிறது. திருப்பூரிலிருந்து ஏராளமான வடமாநில தொழிலாளர்கள் தங்களது ஊர்களுக்கு செல்வதால் ரயில் நிலையங்களில் ரயில்வே பாதுகாப்பு படையினரும் ரயில்வே காவல்துறையினரும் பாதுகாப்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். முன்பதிவில்லா பெட்டிகளில் நெரிசல் ஏற்படாமல் இருக்க வரிசையில் நிற்க வைத்து பயணிகள் செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்துள்ளனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் மாசற்ற தீபாவளியை அனைவரும் கொண்டாட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வருகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தீபாவளியன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரையும் இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும் மட்டுமே ஒலி எழுப்பும் பட்டாசுகளை வெடிப்பதற்கு நேரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் அதை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அரசின் அறிவிப்புப்படி காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் இரவு 7 மணி முதல் 8 மணி வரை மட்டுமே ஒலி எழுப்பும் பட்டாசுகளை வெடிக்க வேண்டும். பட்டாசுகளை வெடிக்கும் போது குறைந்த ஒலி, குறைந்த அளவில் மாசு ஏற்படுத்தும் தன்மையும் கொண்ட பசுமை பட்டாசுகளை மட்டுமே வெடிக்க வேண்டும். பொதுமக்கள் திறந்த வெளியில் ஒன்று கூடி கூட்டாக பட்டாசுகளை வெடிப்பதற்கு அந்தந்த பகுதிகளில் உள்ள நல சங்கங்கள் மூலம் முயற்சிக்க வேண்டும். மருத்துவமனைகள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் அமைதி காக்கப்படும் இடங்களில் பட்டாசுகள் வெடிப்பதை தவிர்க்க வேண்டும். குடிசை பகுதிகள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய இடங்களுக்கு அருகில் பட்டாசு வெடிப்பதை தவிர்க்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து, ஒலி மற்றும் மாசற்ற தீபாவளியை திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும் என பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் 2708 உதவி பேராசிரியர்களை நிரந்தரமாக நிரப்பிட ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதனை மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். பாடவாரியான காலி பணியிட விவரங்கள், கல்வித் தகுதி, வயது மற்றும் விண்ணப்பம் செய்வதற்கான அனைத்து விவரங்களும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். விண்ணப்பிப்பவர்கள் ஏற்கனவே முந்தைய அறிவிப்பின் கீழ் விண்ணப்பம் செய்திருந்தாலும் மீண்டும் தற்போது விண்ணப்பிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஏற்கனவே தேர்வு கட்டணம் செலுத்தியிருந்தால் தற்போது தேர்வு கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பத்தினை இன்று முதல் அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று திரு கோவி செழியன் கூறியுள்ளார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே நேற்று இடி தாக்கியதில் 4 பெண்கள் உயிரிழந்தனர். மக்காச்சோளம் பயிரிட்ட நிலத்தில் களை எடுத்துக் கொண்டிருந்தபோது இந்த சோக சம்பவம் நிகழ்ந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சம்பவம் அறிந்து அந்த பகுதிக்கு சென்ற காவல்துறையினர் சடலங்களை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயமடைந்த ஒருவர் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே மாநிலத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நேற்றிரவும் இன்று அதிகாலையும் பரவலாக மழை பெய்தது. கடலோர தமிழகம் மற்றும் குமரி கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் அநேக இடங்களிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் ஹங்கேரியில் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினை விரைவில் சந்தித்து பேசவுள்ளதாக கூறியுள்ளார். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் வன்முறையை தடுப்பதற்காக அங்குள்ள நிர்வாகம் 144 தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் மின்சாரத்தில் இயங்கும் கனரக வாகனத்தை அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் நேற்று தொடங்கி வைத்தார். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் 117 கிலோமீட்டர் பெங்களூரு வர்த்தக வழித்தடத்திற்கு அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. திண்டிவனத்தில் தொடர் திருட்டில் ஈடுபட்ட 3 பேரை காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்து 15 சவரன் தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். தீபாவளியை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள 384 தீயணைப்பு நிலையங்களும் இயங்கும் என்று தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை அறிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு டாஸ்மாக் பணியாளர்களுக்கு 20% போனஸ் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. திருநெல்வேலி பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அலுவலகத்தில் நேற்று லஞ்ச ஒழிப்புத்துறையினர் திடீர் சோதனை நடத்தி கணக்கில் வராத 2,94,000 ரூபாயை பறிமுதல் செய்தனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னை சென்ட்ரலிலிருந்து இன்றும் நாளையும் போத்தனூருக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு இந்தியாவின் லக்ஷ்யா சென் முன்னேறியுள்ளார். ஒடன்ஸில் நேற்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் லக்ஷ்யா சென் 21-13, 21-14 என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் ஆண்டர்ஸ் ஆண்டன்சனை வீழ்த்தினார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி இணை 21-19, 21-17 என்ற செட் கணக்கில் சீன தைபேயின் யாங் போஹான் லியூ குவாங் இணையை வீழ்த்தி காலிறுதிக்கு தகுதி பெற்றது. புரோ கபடி லீக் போட்டியில் தமிழக அணி இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி தில்லியில் இன்றிரவு மணி 8:30க்கு நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளில் பொறுப்பான நிர்வாகத்தை உறுதிப்படுத்த வகை செய்யும் ஆதி கர்மயோகி திட்டம் தொடர்பான தேசிய மாநாடு இன்று புதுதில்லியில் நடைபெறவுள்ளது. சிறு விவசாயிகளின் நலனுக்காக வேளாண் அறிவியல் மையங்களை வலுப்படுத்துவது அவசியம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தீபாவளியை முன்னிட்டு இன்று 2165 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். விருதுநகர், தூத்துக்குடி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு இந்தியாவின் லக்ஷயா சென் முன்னேறியுள்ளார். இந்தியாவின் லக்ஷயா சென் முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.